ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. இந்த வீடியோ பதிவில் நாம ஓய்வூதியர்களுக்கான ஓய்வூதிய விதிகளை ஒரு மிகப்பெரிய மாற்றம் தொடர்பான ஒரு சூப்பரான செய்தி வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களும் சரி, தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களும் சரி, எட்டாவது ஊதிய குழுவுடைய அமலாக்கத்திற்காக ஆவலோடு காத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த எட்டாவது ஊதிய குழுவின் மூலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் அந்த ஓய்வூதியனுடைய சம்பளம், பேசிக், அதே போல் அலவன்ஸ், இந்த அலவன்ஸ், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். சுருக்கமாக சொல்லப்போனால் அவருடைய ஊதியத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வு அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால் எப்பொழுது நடைமுறைக்கு வரும் அப்புறம் பெரிய ஒரு ஆவலோட அரசு ஊழியர்களும் சரி ஓய்வூதியர்களும் காத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் கிட்டத்தட்ட இந்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்த 6 மாத காலம் கடந்தும் கூட இன்னும் மத்திய அரசாங்கம் அந்த எட்டாவது ஊதியக்குழுக்கான கமிட்டி கூட ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறது ஒரு புறம் வருத்தம் தான். ஸோ இந்த நிலைமையில ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பானது வெளியாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த அறிவிப்பானது கண்டிப்பாக ஓய்வு காலத்தில் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணம் அளிக்கும். அதுவும் குறிப்பாக ஓய்வூதிய விதிகளில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சு அவர்கள் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவது தொடர்பான ஒரு முக்கியமான முடிவை அரசாங்கம் எடுக்க போகிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. இது வேற ஒன்றும் இல்லை, அதாவது கம்யூட்டேஷன் சொல்லக்கூடிய விதி, அதாவது கம்யூட்டட் பென்ஷன் சொல்லுவாங்க. மாற்றப்பட்ட ஓய்வூதியம் பிடித்தம் செய்யக்கூடிய காலத்தை 15 ஆண்டுகள்லேருந்து 12 ஆண்டுகளாக குறைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நீண்ட காலமான ஒரு கோரிக்கை இருந்து வருது. அதாவது கம்யூட்டட் பென்ஷன் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு அரசு ஊழியர் ரிட்டையர்ட் ஆகும்போது வந்துட்டு அவருடைய அதாவது அந்த பென்ஷன் தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்துட்டு முன்னதாகவே அட்வான்ஸாக பெறக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் அந்த கம்யூட்டட் பென்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த அவர் முன்னதாக பெற்ற அந்த பென்ஷனை வந்துட்டு மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவருடைய ஓய்வூதியத்தில் பிடித்தம் செய்வாங்க. இந்த ஓய்வூதியத்தை அந்த பிடித்தம் செய்து போக மீண்டும் அவர் முழுமையான பென்ஷன் பெறுவதற்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் ஆகும். அதாவது மொத்தமாக பிடித்தம் செய்த அந்த மொத்தமாக பெறப்பட்ட தொகையை 15 ஆண்டுகள் வரைக்கும் பிடித்தம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதில் தான் தற்பொழுது மாற்றம் செஞ்சு கம்யூட்டர் பென்ஷன் அப்படின்றத 12 ஆண்டு காலமாக குறைக்கணும். அதாவது 12 ஆண்டுகளுக்குள்ள இந்த தொகையை பிடித்தம் செய்துக்கிறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முக்கியமான கோரிக்கையை தொடர்ந்து நீண்ட காலமாகவே ஓய்வூதியர்களும் சரி ஓய்வூதிய சங்கங்களும் அரசாங்கத்துக்கு வலியுறுத்திட்டு வர்றாங்க. இது தொடர்பாக சமீபத்தில் கூட ஜேசிஎம், அதாவது அந்த மத்திய அரசு ஊழியர்களுடைய அந்த அமைப்பு இருக்கிற அந்த சங்கங்களுடைய அமைப்பு இருக்காங்க இல்லையா, அவங்க கூட எட்டாவது ஊதியக்குழுனுடைய அந்த டிஓஆர் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வெளியிடும் போது கண்டிப்பாக அந்த கம்யூட்டர் பென்ஷன் காலத்தை 12 ஆண்டுகளாக குறைத்து அதற்கான அறிவிப்பை உடனடியாக வெளியிடணும் அப்படின்ற மாதிரியும் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அரசாங்கம் இது தொடர்பான பரிசீலனை செஞ்சுட்டு இருக்கிறதாகவும் கண்டிப்பாக எட்டாவது ஊதியக்குழுனுடைய அந்த டிஓஆர் வரும்போது அந்த கம்யூட்டர் பென்ஷனை குறைப்பது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்றதான் ஓய்வூதியர்களுக்கு தற்போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கும் அவர்கள் வந்துட்டு குறைக்கப்பட்ட குறை ஓய்வூதியத்தை பெற்றுட்டே இருந்தாங்க அப்படின்னா அவர் முழுமையான ஓய்வூதியத்தை பெறுவது, அதே போல் பண மதிப்பிழப்பு, சாரி, அதாவது பண வீக்கம், இந்த மாதிரி விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது மிக விரைவாக அந்த 12 ஆண்டுகளுக்குள்ளேயே வந்து இந்த குறை ஓய்வூதியத்தை அவர் நிறைவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த மீதம் இருக்கக்கூடிய பணத்தை வந்துட்டு அவருடைய காலத்தில் மருத்துவ செலவு மற்றும் பிற செலவுகளுக்கு பயன்படுத்திக்க முடியும். அப்படின்றதால கண்டிப்பாக இந்த கம்யூட்டட் பென்ஷனை 12 ஆண்டுகளாக அரசாங்கம் குறைப்பதற்கு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க அப்படிதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணி நண்பர்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.